நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அணிகளின் பெருக்கல், அதாவது Matrix Multiplication. இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஏன்னு ஒரு அணி இருக்குது, பின்னு ஒரு அணி இருக்குது. எனில் ஏபியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஏபின்னு போட்டு ஏவுக்கு ஏ எழுதிடுறேன், பிக்கு பி எழுதிடுறேன். இப்போ எப்படி பெருக்கலான்னு பாருங்கள். நம்ம மொதல் பாடத்தில் அம்புக்குறி படம் படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் மொதல் அணியில் மொதல் நிறை எழுதிடுறேன். ரெண்டாவது அணியில் மொதல் நிரலை ரிவர்ஸில் எழுதிக்கணும், கீழேருந்து மேலே எழுதிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறை வந்து மாறாது, நிரலை மட்டும் கீழேருந்து மேலே ரிவர்ஸில் எழுதிக்கோங்க. இதேமாதிரி வரைஞ்சிக்கோங்க. அடுத்து நிறை எடுத்துக்கிறேன். அங்கே மேலே போட்ட நிரலையே அப்படியே காப்பி அடிச்சிட்றேன். அதேமாதிரி அந்தாண்டியும் இதேமாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க. நிறை வந்து மாறாது, நிரலை மட்டும் கீழே இருந்து எழுதிடுங்க. அடுத்து நான் வரைகிற மாதிரி லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்ட பிறகு நம்ம பெருக்க போகிறோம். பெருக்கிறது வந்து கீழே இருந்து மேலே பெருக்கலாம், அதேமாதிரி மேலே இருந்து கீழேயும் பெருக்கலாம். உங்களுக்கு எது எளிமையாக அது பண்ணிக்கலாம். இப்போ நான் மேலேருந்து பெருக்க போகிறேன். ஒரு நாலு நாலு மைனஸ் நாலு, அப்புறம் ஓர் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று, அந்தாண்ட ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு, முன்னாங்கு பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு, ஓர் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று, முயிரெண்டு ஆறு மைனஸ் ரெண்டு, அடுத்து மைனஸ் மூணு நாலு மைனஸ் பதிமூணு நாலு. அப்போ ஏபி கண்டுபிடிச்சாச்சு. ஏபி அணி வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் மூணு நாலு மைனஸ் பதிமூணு நாலு. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். இதில் ஏன்னு ஒரு அணி இருக்குது, பின்னு ஒரு அணி இருக்குது. ஏபி கண்டுபிடிக்க போகிறோம். ஏபிக்கு ஏபி, ஏ கொடுத்துட்றேன், பி கொடுக்க போகிறோம். இப்போ வழக்கம் போல் அம்புக்குறி படம், முதல் நிறை முதல் அணியில் அப்படியே மாற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு படம் வரைஞ்சிடலாம். படம் வரைஞ்சிட்டு நம்பர் போடலாம், இல்லை நம்பர் கூடவே படத்தையும் போடலாம். முதல் நிறை அப்படியே எழுதிடுறோம். ரெண்டாவது அணியில் முதல் நிரலை வந்து ரிவர்ஸில் எழுதிக்கணும், கீழே இருந்து மேலே எழுதிக்கணும். அதேமாதிரி ரெண்டாவது நிரலையும் மாற்றி எழுதிக்கணும். ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று ரிவர்ஸில் எழுதிக்கணும். நிறை மாறாது, நிரலை மட்டும் மாற்றி எழுதிக்கோங்க. மேலே பார்த்து அப்படியே காப்பி பண்ணிடுறோம். இப்போ அடுத்து நான் போடுற மாதிரி லைன் போட்டுக்கோங்க.
அம்புக்குறி படம் போட்ட மாதிரியே தான் ஏரோ மார்க். இங்கே வந்து கோடு போட்டுக்கிறோம். இப்போ அடுத்து பெருக்கிறதுக்கு கீழேருந்து மேலே பெருக்கலாம், இல்லை மேலேருந்து கீழேயும் பெருக்கலாம். நான் மேலேருந்து பெருக்கிறேன். ஒரு ஜீரோ ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. அந்தாண்ட ஓ ரெண்டு ரெண்டு ரெண்டாங்க எட்டு, ஓ ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று. அடுத்து ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு. அடுத்து ஜீரோ ஆகிடும். மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கேன்சல். எட்டு ரெண்டு பத்து, பத்தில் ஒன்று போனால் ஒம்பது, அஞ்சு மைனஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆகிடுது. எடுத்து எழுதிடுறோம் ஏபி. அடுத்து மூணாவது கேள்வி பாருங்கள். இதுலேயும் ஏ அணி இருக்குது, பி அணி இருக்குது. ஏபி கண்டுபிடிக்க போகிறோம். ஏவுக்கு ஏ கொடுத்துட்றேன், பிக்கு பி கொடுத்துட்றேன். வழக்கம் போல் அம்புக்குறி படம் முதல் நிறைய அப்படியே எழுதிடுறேன். ரெண்டாவது அணியில் நிரலை வந்து ரிவர்ஸில் கீழேருந்து மேலே எழுதணும். அதே தான் வருது. அதே மாதிரி நிறைய மாற்றக்கூடாது. ரெண்டாவது அணியில் நிரலை வந்து கீழேருந்து மேலே எழுதுகிறோம். மூணு ஒன்று மைனஸ் ஒன்று. அடுத்து நான் போடுற மாதிரி லைன் போட்டுக்க வேண்டியதுதான். ஏற்கனவே போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். பெருக்கிறது கீழேருந்து மேலே பெருக்கலாம், மேலேருந்து கீழே பெருக்கலாம். இப்போ நான் கீழேருந்து மேலே பெருக்க போகிறேன். ஓர் ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்து ஓர் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறு. மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கேன்சல். அப்புறம் ஆறில் ஒன்று போனால் அஞ்சு, அஞ்சில் ஒன்று போனால் நாலு. அவ்வளோ.